ஹாய்ங்க, பாப்பா ஸ்ரீ சேனல் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நாம் இன்சுலின் செடியை பற்றி பார்க்க போகிறோம். சீனி செடின்லாம் சொல்லுவாங்க. இது பாருங்கள், இன்சுலின் செடி. இது இன்னும் பூக்களை, வெயிலில் இருக்கிறதுனால வந்து ஏதோ வந்து காஞ்சி போனது மாதிரி, இலை வந்து வெளுத்து போனது மாதிரிக்கு வந்து இருக்குது. நம்ம இந்த செடியை பற்றி இப்போ பார்ப்போம். இதனுடைய பொட்டானிக்கல் நேம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா சாமிகஸ்டஸ் கஸ்பிட்டேஸ் டஸ் step ladder spiral flag insulin செடி அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு பல பெயர்கள் உண்டு. இது எல்லாருக்கும் வந்து இன்சுலின் செடினா அப்படின்னா தெரியும், இல்லை சீனி செடி அப்படின்னாக்கா வந்து தெரியும். இந்த இதை வந்து தொட்டிலையும் வளர்க்கலாம். நாங்கள் இங்கே வந்து சின்ன க்ரோ பேக்கில் வளர்த்து இருக்கோம். இது வந்து கிள்ளி வச்சாலே வரும். இது வந்து விதை போட்டு தான் வளர்க்கணும் அப்படின்ட்டு இல்லை. இந்த பாருங்க, கணு கணுவாக இருக்குது இல்லையா, கணு கணுவாக இருக்குது. இந்த கணுவை ஒடிச்சு பதிய வச்சாலே வந்து ஒடிச்சு இப்படி வச்சுட்டாலே வந்து மண்ணில் வந்துடும். நான் வந்து ஒரு ஹாஸ்பிட்டல்லேருந்து இது கொண்டு வந்து வச்சேன், பட்டு போயிடுச்சுது. அப்புறம் திருப்பி ஒரு ஃப்ரெண்டுக்கிட்ட வாங்கி இந்த செடி வந்து வச்சுருக்கேன். நம்ம எல்லாருமே வந்து இந்த செடியை வந்து வளர்க்கலாம். இஞ்சி மஞ்சள்லாம் இருக்குது இல்லையா, இஞ்சி மஞ்சள்லாம் அடியில் வந்து கிழங்கு போல் இருக்கும்ல, அதே மாதிரி இந்த செடியை வந்து நம்ம பிச்சு பார்த்தோம்னா அடியில் கிழங்கு மண் பகு மண்ணுக்கு கீழே வந்து கிழங்கு மாதிரிக்கு வரும். அதையும் நம்ம வந்து வைக்கலாம். வே ப மட்டும் இல்லாமல் ஒரு வாரத்தில் அதை வச்சு ஒரு வாரத்துலேயே வந்து வ வந்துடும், வளர்ப்பு வந்து வந்துடும். இதுக்கு வந்து மண், இலை, தழை, க தேங்காய் நார் கழிவு, எரு உரம், இதுதான் வந்து நான் போட்டு வளர்க்குறேன். நல்லா இருந்தது செடி. இப்போ வந்து இந்த வெயி வெயிலில் வந்து நிழலில் வைக்காமல் வெயிலில் வச்சுட்டேன். அதனால அது வந்து இப்படி காஞ்சி இதாக போயிடுச்சுது. மழை பெஞ்சிச்சு, தண்ணியெலாம் டெய்லி ஊற்றிட்டு தான் இருக்கிறோம். மழை பெஞ்சிச்சுன்னா நல்லா வந்துடும். இது சில சமயத்தில் வந்து எறும்பு, பூச்சி இதெல்லாம் வந்து அரு அரு அந்த இலைக்கடியில் வந்து உட்காந்துக்கும். நல்லா நம்ம டியூப்பில் வந்து தண்ணியை வந்து அந்த இருக்கிற இடத்துல வந்து ப பீச்சி அடித்தோம்னாக்கா அதெல்லாம் வந்து போயிடும். இதனுடைய பயன்களை பற்றி பார்ப்போம். இது இலை மட்டும் இல்லாமல் முழு தாவரமே, ஃபுல் பிளான்ட்டுமே வந்து தண்டு, இலை இது எல்லாமே வந்து நமக்கு வந்து பயன் தரக்கூடிய ஒரு தாவரம் தான். நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய கணையத்திலேருந்து சுரக்கக்கூடிய ஒரு ஹார்மோன் தான் நம்ம ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை குறைக்கிறது. இன்சு இதை வந்து நம்ம இன்சுலின் அப்படின்னு சொல்கிறோம்.
இந்த இன்சுலின் வந்து நம்மளுடைய கணையத்தில் வந்து சுரக்கக்கூடிய ஒரு ஹார்மோன் சுரப்பி தான். இன்சுலின் குறைபாடு ஏற்பட்டதுன்னா ரத்தத்தில் சர்க்கரையுடைய அளவு அதிகரித்து பல்வேறு பிரச்சனைகளை வந்து நமக்கு வந்து கொடுக்குது. இதை தீர்க்கணும் அப்படின்னாக்கா இந்த இலையை, இந்த இலை இருக்குது இல்லையா, இதை வந்து சும்மாவே நம்ம வெறும் வாயில் போட்டு மென்று சாப்பிட்லாம். ஒன்று அல்லது ரெண்டு வந்து சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா கொலஸ்ட்ராலை, அதாவது கொழுப்பை வந்து அளவை குறைச்சி சர்க்கரையின் அளவையும் வந்து குறைக்கக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நர்வ் ப்ராப்ளம், நரம்பியல் பிரச்சனைகள், வயிற்றில் இருக்கக்கூடிய புண், வயிற்றுப்போக்கு, சளி, இருமல் ஆகியதுக்கெல்லாம் இந்த இன்சுலின் செடி வந்து நமக்கு பயன்படுகிறது. ஸ்ட்ரெஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மன அழுத்தத்தை போக்கக்கூடியது, மூளை செல்களை பாதுகாக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு ஞாபக சக்தி, நினைவாற்றலை வந்து மேம்படுத்துகிறது. இந்த ஆரோக்கியமானவர்களும் இந்த இன்சுலின் செடியை வந்து நம்ம மென்று சாப்பிட்லாம். மென்று சாப்பிடும்போது பக்க விளைவுகள்லாம் எதுவும் வந்து ஏற்படாது என இது வந்து ஆய்வு ஒன்று வந்து நிரூபிச்சிருக்கிறாங்க. ஆனால் வந்து இதை சாப்பிடும்போது வாய், உதடு, நாக்கு, தொண்டை அல்லது வந்து மூக்கை சுற்றி வந்து வீக்கம் ஏற்பட்டாக்கா, ஏன்னாக்கா இது வந்து காரத்தன்மை அதிகமாக இருக்கும், அதனால் மூச்சு விடுவதில் சிரமம் ஏற்பட்டு கண்ணு சவுந்து போச்சுது அப்படின்னாக்கா, இந்த சுவை பிடிக்காமல இருந்தது அப்படின்னாக்கா அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து இதை சாப்பிட்றத வந்து விட்டுறலாம். அது வந்து ஒரு முக்கியமாக வந்து பார்த்துக்குங்க. அடுத்தது கருவேப்பிலையும் இந்த இன்சுலின் செடி இலைகளையும் நீரில் கொதிக்க வச்சு வடிகட்டி ஆற வச்சு தினமும் காலை மாலை குடிச்சிருந்தால் நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு நல்லது. இஞ்சி மஞ்சள் வகையை வந்து சேர்ந்தது தான் இது வந்து நம்ம உணவுலையும் வந்து சேர்த்து கொள்ளலாம். இந்த இலை சாறை வந்து ர ச ரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை வந்து கட்டுப்படுத்துகிறது. அப்போ இது சாப்பிட்றதுனால நமக்கு வந்து ஸ்வீட் சாப்பிட்ணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இல்லாமல் போயிடுது. அதனால அந்த ஸ்வீட் சாப்பிடக்கூடிய உணர்வை வந்து குறைச்சிருது இந்த இலையை சாப்பிட்றதுனால. அதே மாதிரிக்கு இந்த இலையை வந்து காய வச்சு பொடி செஞ்சு வச்சுக்கிட்டாக்கா தேவைப்பட்டப்ப நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். எப்படி அப்படின்னாக்கா நீரை வந்து கொதிக்க வச்சு நல்லா அதில் ஒரு தேக்கரண்டி இந்த பொடியை போட்டு ஆறிய பின் குடித்தாக்கா சிறுநீர் வந்து எளிதாக பிரியும், சிறுநீர் தொற்று குணமாகும், நோய் எதிர்ப்பு சக்திகள்லாம் வந்து அதிகரிக்கும். இம்யூனிட்டி, நோய் எதிர்ப்பு சக்தினா என்ன, இம்யூனிட்டி வந்து நமக்கு அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. இந்த இலைகளை அரைத்து தேன் மற்றும் எலுமிச்சை பழசாறும் கலந்து முகம், கழுத்து இந்த இடத்துல எல்லாம் நம்ம தடவணும் அப்படின்னாக்கா முகத்தில் உள்ள பருக்கள் மீது பூச காய்ந்து உதிர்ந்து விடும். அப்போ இதுக்கு எவ்வளோ மருத்துவ பலன்கள் இருக்குது பாருங்கள். இது ஒரு எளிமையான செடி தான். சின்ன ஏதாவது வேஸ்ட்டு டப்பா இருந்தால் கூட அதில் கூட நம்ம வந்து வளர்க்கலாம். இப்போ எல்லா வீட்லேயும் ஆஃபீஸ்கள்லேயும் தோட்டங்கள்லேயும் வந்து இந்த செடியை வந்து வளர்க்குறாங்க தான். இதை நாமும் எல்லாரும் இந்த செடியை